ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பத்து. யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று நாம் சொல்வோம். இதை ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் பாடலில் தெரிவுபடுத்தியுள்ளார். ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்திருக்கிறாள். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துளாய் முடி நாராயணன் நம்மாள் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றமும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நோம்பில் இருந்து ஸ்வர்க்கம் நுழைகின்ற அம்மையே, முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோம்பிருந்ததன் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசமாட்டாயோ? நறுமணம் மிக்க துளசி மாலையை திருமுடியில் அணிந்த நாராயணன் நாம் போற்றி பாடினால் அவன் நோன்புக்குரிய பலனை நமக்கு தருவான். நம் நோன்பின் பரிசாக பேரின்பத்தை அருள்வான். முன்னொரு நாளில், அதாவது முன்னொரு காலத்தில் காலதேவன் யமன் யமன் வாயிலே விழுந்த கும்பகர்ணனும் தூங்கும் போட்டியில் உன்னிடம் தோற்று அவனுடைய நீண்ட உறக்கத்தை உனக்கு அளித்தானோ? கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்துக்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறதே. சோம்பல் திலகமே, ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவளே, உயர்ந்த ஆபரணமானவளே, கிடைத்ததற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தூக்கம் தெளிந்து கதவை திறந்து வெளியே வா. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பத்து.